இன்ஸ்டால என்னோட ட்வின்னை பார்த்தாங்க. அவங்க மே ஒன்னாம் தேதி பிறந்திருக்காங்களா. தளபதி நான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. அது மட்டும் இல்லாமல் அவங்க சிங்கிளா.
மரியாதையா இருந்துக்க.
ஹலோ கைஸ், நான் உங்கள் lekha warrier. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. என்ன மாதிரியே என் பேரில் முழுக்க முழுக்க கிரியேட் ஆன ஒரு ஃபேக் ஐடியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த அக்கௌண்ட்டு தாங்க. இதுக்கு ஐம்பத்தி ஆறு ஃபாலோவர்ஸ் வேறு, இருபத்தி ஒரு பேர்கிட்ட ஃபாலோ பண்ணுறாங்க. அப்புறம் கேக் மர்டரான் மே ஒன்று. நான் சொன்னேனா மே ஒன்றாம் தேதி என் பர்த்டே? நான் யார்கிட்டயாச்சும் சொன்னேனா நான் அன்னைக்கு தான் பிறந்தேனே? என் பர்த்டேவே மாற்றிட்டீங்களேடா. அடுத்து பார்க்க போகிற அக்கௌண்ட் இதுதாங்க. எனக்கே ஷாக் ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இப்படி ஒரு அக்கௌண்ட் இருக்குன்றது எங்கள் அண்ணா சொல்லியிருந்தாங்க, எனக்கே தெரியும். அவங்க தான் வந்து கேட்டாங்களே, இது உன் ஃபேக் ஐடியா பாரு சொல்லிட்டு கேட்டப்போ தான் எனக்கே தெரிஞ்சுது. ஹே என்ன இது அச்சசல் என்ன காப்பி பண்ண மாதிரியே இருக்கேன்னு அப்போதான் நானே வந்து அதை பார்க்குறேன். நான் என்ன என்னோட பயோல போட்டிருக்கணும் அப்படியே அச்சசல் காப்பி அடிச்சு போட்டு வச்சிருக்காங்க. என்னோட சேனல் லிங்கை முத கொண்டு இந்த இடத்துல வந்து போட்டிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. இதுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு ஃபாலோவர்ஸ் வேற. ஏன்டா நூற்றி எழுபத்தி ஆறு பேர்ல ஒருத்தர் கூடயா தெரியல இது ஃபேக் ஐடின்னு? உனக்கு போய் கிரியேட் பண்ணா பாரு அவனை சொல்லணும் அப்படின்னு நிறைய பேர் மைண்ட் வாய்ஸ்ல ஓடுறது எனக்கு கேட்குது. பட் அது தப்பு கிடையாது. நான் சொல்றதையும் ஒரு நிமிஷம் கேளுங்க. நம்மளை பிடிச்சவங்க, நம்மளுக்கு பிடிச்ச யாரோ ஒருத்தர் தான் இந்த பேஜை ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க ஓப்பன் பண்ணப்பவே யாரை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, என்ன ஃபாலோ பண்ணியிருப்பாங்க? இவங்க பண்ணலை, இவங்க போட்ட ஒரு போஸ்ட்லயாச்சும் என்னை டேக் பண்ணியிருப்பாங்க, அதுவும் பண்ணலை.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இது மட்டும் இல்லாமல் nice edit, thank you so much தம்பின்னு நான் போட்ட மாதிரி இந்த ஃபேக் ஐடி போட்டு வச்சிருக்குது. ஸோ காய்ஸ், சொல்ல ஒரு விஷயம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். நான் பொண்ணுன்றதுனால என் பேரை யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸ்டோரிக்கே அவன் ரியாக்ட் பண்ணி வச்சிருக்கான். மெசேஜ் பண்ணியிருப்பானோ பண்ணியிருக்க மாட்டானோ யார் பார்த்தா? A to D, Tamil tech, tech boss இந்த மாதிரி பெரிய பெரிய சேனலோட நேம் யூஸ் பண்ணியே ஸ்கேம் நடந்துட்டுருக்கு. இந்த லிங்க் அனுப்பி இதை கிளிக் பண்ணுங்க, அந்த லிங்க் அனுப்பி இதை கிளிக் பண்ணுங்க, அப்படி இப்படின்னு ஹேக்கிங் போயிட்டுருக்கு. ஸோ யாரும் போய் தேவையில்லாத மாட்டிக்காதீங்க. என்னோட ஒரிஜினல் அக்கௌண்ட் என் சேனல் டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. அதுவும் இல்லாமல் எல்லா வீடியோஸ்லையுமே நான் பின் பண்ணி வச்சுப்பேன். அது ஒன்று மட்டும்தான் என்னோட original account, Lekha Warrior slash gaming அப்படின்றது மட்டும்தான் என்னோட ஒரிஜினல் அக்கௌண்ட். இதை தாண்டி வேற எந்த அக்கௌண்ட்டுமே எனக்கு கிடையாது. இது வந்து எனக்கு நானே மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறதோ இல்லை ப்ரொமோஷன் பண்ணிக்கிறதோ அப்படின்ற வீடியோன்னு யாரும் எடுத்துக்காதுங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் போயிட்டு தேவையில்லாத ப்ராப்ளத்தை மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக போடுற வீடியோ. ஸோ அதுக்குன்னு என்னை வச்சு கிரியேட் பண்ணாலே அது தப்பு அப்படின்னு நான் சொல்லவில்லை. இந்த பேஜெல்லாம் பாருங்க, பார்த்தாலே தெரியுது இவங்க வந்து நம்மளை பிடிச்சவங்க தான், நம்மளை பிடிச்சி தான் இவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஃபேன் பாய்னு இது ஃபேன் பேஜ் தான் அப்படின்றது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் எந்த தப்பும் நடக்க வாய்ப்பு இல்லை.
என்ன மாதிரியே என் லிங்க்கு மொத கொண்டு அச்சசல் காப்பி அடிச்சு போடுறது தான் தப்பு. அது யார் க்ரியேட் பண்ணாங்கன்னே தெரில. க்ரியேட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது யாருன்னு.
டேய் சுரேஷே, உன்னை வெட்டாத விட மாட்டேன்டா.
Okay guys, until then bye from Lekha Warrier. மீன்ல இருக்கும் முள்ளு மறக்காம அழுத்துருங்க சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல்லு. ஓ, அது வேற சேனலா?